உங்க காலி இடத்துல இதே மாதிரி வீடு கட்டி அதுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விடுவீங்களா? இல்ல இதே மாதிரி நீங்க ஆர்கானிக் விவசாயம் பண்ணி நீங்க பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்களா? பொதுவா இந்த பாலக்கீரை எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு பெட்ல இருந்து முப்பது கட்டு வருதுங்க. மார்க்கெட்ல முப்பது ரூபாய்க்கு இவங்க சேல் பண்றாங்க. அதுவும் அந்த ஃபிஷ் டேங்க்ல விட்டுருக்க மீன் பாத்தீங்கன்னா எட்டு மாசத்துல உங்களுக்கு இருநூத்தி நாற்பது கிலோ கிட்ட கிடைக்குதுங்க. சொல்ல போகணும்னா மார்க்கெட்ல முந்நூறு ரூபாய்க்கு சேல் பண்றாங்க. இந்த மூன்றரை சென்ட் இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க அக்வாபோனிக் செட்டப் தான் பண்ணிருக்காங்க. அது பத்து பெட்டு கிட்ட இவங்க பயன்படுத்தி இருக்காங்க. அதுவும் இல்லாம பன்னெண்டு டேங்க் கிட்ட இங்க இருக்குதுங்க. பொதுவா இந்த ஒரு பெட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பாலக்கீரை போட்டிருக்காங்க. இதை வந்து பத்து நாளைக்கு ஒருக்கா இவங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க. சொல்ல போனோம்னா இந்த பத்து பெட்ல இருந்து இவங்க ஒரு அறுவடையில முந்நூறு கட்டு கீரை எடுக்கிறாங்க. மாசத்துக்குன்னு பார்த்தோம்னா தொள்ளாயிரம் கட்டு கீரை இவங்க எடுக்கிறாங்க. அதை நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் கிட்ட இவங்களுக்கு மாசத்துல கிடைக்குதுங்க. அதுவும் பன்னெண்டு டேங்க்ல கிடைக்கிற மீன்ல இருந்து இவங்க எட்டு மாசத்துல எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இதோட செலவு எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா மாசம் மாசம் நம்மளுக்கு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்மளுக்கு செலவு இருக்குங்க. இந்த மூன்றரை சென்ட் அக்வாபானிக் செட்டப் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய் கிட்ட செலவாயிருக்குது. இது பாத்தீங்கன்னா உங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடலாங்க. அதுவும் இல்லாம உங்ககிட்ட மூன்றரை சென்ட் இல்லாம வெறும் ரெண்டு சென்ட்டோ இல்ல ஒன்றரை சென்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் இந்த செட்டப் பண்ண முடியுங்க. ஸோ இதே செட்டப் நீங்க உங்க வீட்டுல பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்களே உங்க வீட்டுக்கு வந்து செஞ்சு தரோம். ரொம்ப நன்றி.